கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனியற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் சங்கீதம் 37:5 வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள், அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். அவர் உன்னை அதிசயமாய் வழிநடத்தி உன் காரியங்களை வாய்க்கும்படி செய்வார். கர்த்தர் ஊசியா ராஜாவின் காரியங்களை எல்லாம் வாய்க்கும்படி செய்தார். ஊசியா தனது 16 வயதில் யூதாவின் மேல் அரசனாகி 52 வருஷம் அரசாண்டான். அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தேவனை அதிகமாக தேடினபடியினால் கர்த்தர் அவனுக்கு அனுகூலமாகி அவனுக்கு எதிராயிருந்த எல்லா சத்துருக்களையும் நீக்கி போட்டார். எல்லா காரியங்களிலும் கர்த்தர் அவனுக்கு துணை நின்றார். இதனால் அவருடைய கீர்த்தி எகிப்தின் எல்லை மட்டும் எட்டினது. அவன் மிகவும் பலங்கொண்டான். அவன் எருசலேமில் கோபுரங்களையும் அலங்கங்களையும் கட்டி பலப்படுத்தினான். மேலும் அவனுக்கு பள்ளத்தாக்கிலும் சமபூமியிலும் அநேகம் ஆடு மாடுகளும் மலைகளிலேயும் வயல்வெளிகளிலேயும் பயிர்க்கொடிகளும் திராட்சை தோட்டக்காரரும் உண்டாயிருந்தபடியினால் அவன் வனாந்தரத்திலே கோபுரங்களை கட்டி அநேக துறவுகளை வெட்டினான். அவன் வெள்ளாண்மையும் பிரியனாயிருந்தான். யுத்த சேனைகளையும் சம்பாதித்தான். இந்த சேனையில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஊசியா கேடகங்களையும் ஈட்டிகளையும் தலை சீராக்களையும் மார்க்கவசங்களையும் வில்லுகளையும் கல்லெறிகிற கவன்களையும் ஆயத்தப்படுத்தினான். கோபுரங்கள் மேலும் அலங்க கொடிகள் மேலும் நின்று அம்புகளை பெரிய கற்களையும் பிரயோகிக்கிறதற்கு நிபுணரான தொழிலாளிகள் கற்பித்த இயந்திரங்களையும் அவன் எருசலேமில் உண்டாக்கினான். அப்படியே அவன் கீர்த்தி வெகு தூரம் பரம்பிற்று. அவன் பலப்படும் மட்டும் ஆச்சரியமாய் அவனுக்கு அனுகூலம் உண்டாயிற்று. 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரத்தில் இவைகளை நாம் வாசிக்கிறோம். அவன் கர்த்தரையே அதிகமாய் நம்பினபடியினால் அவனுக்கு எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணும்படி செய்தார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி எரேமியா 17:7 நாம் பார்க்கிறோம். இவர்கள் செய்யும் எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறவர். நம்பிக்கையோடு கர்த்தரை அதிகமாய் தேடுங்கள். உங்கள் வாழ்க்கையை அவர் கையில் ஒப்புவீங்கள். செம்மையான வழியில் உத்தமமாய் நடுவுங்கள். அவர் சமூகத்தில் அமர்ந்து காத்திருங்கள். அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். நீ நம்புவது அவராலே வரும். நீ நினைத்திராத நாட்களில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லி எரேமியா 33:3 நாம் பார்க்கிறோம். என்பது கர்த்தருடைய வார்த்தை.
திடமனதா இருந்து கர்த்தர் சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்கள். அவரே காரியங்களை வாய்க்கு பண்ணும்படி செய்வார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.